ஒரு வேலையை நம்ம சொல்கிறோம்னு வச்சுங்க, டேய் அங்கே போ இங்கே வா அப்படின்னு சொன்னால் 2-3 டைம் சொல்லணும். இப்போ ஒரே டைம் சொன்னால் போதும்.
விட இப்போ அவனுக்கு வந்து விட்டு கொடுத்துடுவான். லத்திகா வந்து சரி நீ பார்த்துக்கோ, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவான், அந்த மாதிரி விட்டு கொடுத்துருவான். இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை.
என் குழந்தைகிட்ட வந்து டியா கிளாஸ்க்கு அப்புறமா நான் ஒரு சேஞ்ச் பார்த்தேன்.
சேஞ்சுனா அவரே எல்லாமே பண்ணிக்கிறார், நாங்க எந்த இதுவும் பண்ண தேவையில்ல.
டாக்டரா they couldn't believe that. Okay. நம்ம இப்போ மோனிகாவோட பேரண்ட்ஸ் கூட இருக்கோம். ஸோ டியா கிளாஸுக்கு அப்புறமா என்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் டியா கிளாஸ்க்கு அப்புறமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம். Good evening.
Good evening ma'am.
Okay, so Premkumar கிட்ட என்ன எதிர்பார்த்து டியா கிளாஸ்ல போட்டீங்க?
நம்பிக்கைன்றது கிடையாது. எதுனா ஒரு செய்ய சொன்னா போமா நான் செய்ய போமா, அந்த மாதிரி இருந்தா.
கான்ஃபிடன்ஸ் இல்லாம இருந்தது
பட் அதுக்கப்புறம் கிளாஸ்க்கு நான் சும்மா ஜாலியா தான் அனுப்பிச்சேன்.
Okay.
Actually they are already
okay, so இவங்களுக்குள்ளார வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஓகே,
ஆக்டிவிட்டிஸ் சேஞ்ச் ஆகணும்.
அந்த ஸ்ட்ரீட்லயே இருந்தது, எங்களுக்கு ஈஸியா இருந்தது. ஸோ என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம்னு நாங்க போட்டோம் அப்படின்னு. ஸோ டாடி சொல்லுங்க உங்க இதுல.
பேசிக்கா எனக்கு I was thinking like this is one more coaching class as such.
like abacus, like Vedic maths.
So, something Like
okay.
அவருக்கு வந்து ரொம்ப ஷை டைப்பா இருந்தாரு. அதெல்லாம் ஓரளவுக்கு இப்போ
சரியாயிடுச்சு. ஓகே.
முன்னெல்லாம் வந்து இப்போ அகாடமிக் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை வந்து இது ஒரு 3 hours படிப்பான், உடனே மறந்துடுவோம். இப்போ வந்து ஒரு 15 minutes போதும், ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எழுதிடுறோம்.
3 hours படிக்கிற ஒரு விஷயம் 15 மினிட்ஸ்ல படிக்க முடியுதா?
அது தமிழ்லயும் சரி இங்கிலீஷ்லயும், தமிழ் கொஞ்சம் கம்மியாக வரும், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுவான். ஆனால் இப்போ ரெண்டுத்துலேயுமே வந்து டோட்டலாக ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து கொஸ்டினும் எழுதிடுறான், ஆன்சரும் உடனே எழுதிடுறான்.
ஸோ டியா கிளாஸுக்கு போட்டு எவ்வளோ நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சது?
ஒரு 1 மந்த்லேயே எங்களுக்கு அந்த டிஃபரெண்ட்
1 மந்த்ல சேஞ்ச் தெரிஞ்சது.
4 கிளாஸஸ்.
4 கிளாஸஸ்க்கு அப்புறமாவே
மாற்றம் ஃபர்ஸ்ட் லெவல் முடிஞ்சு கொஞ்சம் இது ஆச்சு. இப்போ செகண்ட் லெவல் இப்பதான் கொஞ்சம் பாக்குறேன்.
ஓகே, முதல்ல நீங்க பார்த்த டிஃபரன்ஸ் என்ன?
இப்போ மாற்றம்னா அவளுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு.
ரீடிங் நல்லா பண்ணுவாங்க மேம். ரைட்டிங் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு.
Hand writing. Okay,
சேஞ்சுனா அவரே எல்லாமே பண்ணிக்கிறார், நாங்க எந்த இதுவும் பண்ண தேவையில்ல.
அப்படியே அபிஷேக்
வந்தாருன்னா அவரே ஹோம்வொர்க் பண்ணிக்குவாரு, அவரே படிச்சுக்குவாரு. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கறது இல்ல.
She had better handwriting.
Okay.
அதுக்கப்புறம் மிஸ் வந்து கிளாஸ்ல நல்லா சொல்றா எல்லாமே நல்லா. ஆக்சுவலி அவளுக்கு கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும் எப்பயுமே. அவளுக்கு தெரியும், எல்லாமே தெரியும், பட் அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பயப்படுவா எப்பயுமே. பட் அது வந்து இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு நல்லா ஓகே,
தெரியுது. அது ஒரு நல்ல டிஃபரன்ஸ். ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ. She is the best.
Wow, Vaishnavi.
Both in Tamil and in English.
அவனே போய் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறான். என் பேர் பிரேம்குமார், உங்க பேர் என்ன அப்படின்ட்டு அவனே போய் மிங்கிள் ஆகுறான்.
படிப்பு வந்து இப்பதான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றேன் பண்ணிருக்கேன். அவங்க அக்கா சொன்னா, அது ஏன்னா அக்கா தான் டியூஷன் எடுக்கிறா. அவ சொன்னா இப்ப பரவாயில்லக்கா அவளுக்கு. முன்னா மறந்துடுவாள், இன்னைக்கு சொல்லி கொடுத்தது நாளைக்கு கேட்டா மறந்துடுவாள். அவங்க வந்து இப்ப முன்ன எடுக்கிறது அப்படியே மறந்துடுவா. இப்ப வந்து 2 நாள் கழிச்சு கேட்டாலும் கவனமா சொல்றா.
டேலண்ட் தானே,
நிறைய ஸ்கில்ஸ் டெவலப் ஆனது பாத்தீங்க.
நல்லா டெவலப் பண்ணுங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசும்போதே அவன் வந்து நம்ம என்ன பேசுறோம் தான் கவனிப்பான். அவனுக்கு சிந்தனை வேற இடத்துல தான் இருக்கும். ஆனா நம்ம பேசும்போது நம்ம என்ன பேசுறோம்
கான்சென்ட்ரேஷன் அட்டென்டிவா இருக்கா.
ஆமா.
பிஹேவியர் சைடுல லத்திகா கிட்ட நீங்க பார்த்த மிகப்பெரிய மாற்றம் எது?
எல்லாத்துலயும் கலந்துக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு.
அது வந்து
அவளுக்கு எனக்கு தெரியலன்னாலும் பரவாயில்ல, நான் அது கத்துக்கணும்,
கலந்துக்கணும். அந்த இதுல காம்படிஷன்லாம் வரும்போது கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஜெயிக்கிறனோ இல்லையா அது வேற பிரச்சனை, நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சோ டியா மாதிரி இருக்கிற கிளாஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரியான நெகட்டிவ்ஸ் வந்து அவங்க பெருசாகும் போது இருந்திருக்கும்?
Behaviour selfish shy type இருக்கும்.
ஷையா இருந்திருப்பான்.
நெகட்டிவ்னா கொஞ்சம் டேலண்ட் குறைஞ்சிருங்க, இந்த அளவுக்கு டேலண்ட் இருந்திருக்காது. அந்த அடம் பிடிக்கிறது கண்டிப்பா விட்டுருக்க மாட்டான்.
அவன் அப்படியே இருந்துருவாளான்னு ஒரு பயம் சின்ன வயசுல இருந்த போலயே. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னா எனக்கு ஒரு சந்தோஷம்.
பேசிக்லி இவளுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியா அதனால she has knowledge, ஆனா அதை எக்ஸ்பிரஸ் பண்றது வந்து அவளுக்கு எப்பயுமே கொஞ்சமா பயப்படுவா எப்பயுமே சொல்றதுக்கு.
இருந்திருக்கும் வைஷ்ணவி.
அது மேபி ஹிண்டர் பண்ணா நம்மளால அப்புறம் நம்ம படிச்சும் எதுவும் எதுவுமே அது யூஸே கிடையாது.
வேஸ்டா போயிருந்திருக்கும், வெளியில முடியாது.
அதை எக்ஸ்பிரஸ் பண்ணலைன்னா
ஓகே, டியா மாதிரியான வகுப்புகள் நம்ம சொசைட்டிக்கு தேவைங்களா?
கண்டிப்பா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பா தேவை.
ஓகே, அந்த சேஞ்சஸை பேஸ் பண்ணி டியா கிளாஸ்க்கு மார்க் கொடுங்க அப்படின்னு சொன்னா, ஆஸ் அ டாக்டர்ஸாகவும் ப்ரொஃபஷனலி நீங்க டாக்டர்ஸாகவும் இருக்கிறனால எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? அவுட் ஆஃப் 100னா நீங்க டியா கிளாஸ்க்கு எவ்வளவு mark?
I can give 100 out of 100.
கொடுக்கலாம், 95 கொடுக்கலாம்.
100 மார்க்கே கொடுக்குறேங்க.
எனக்கு தெரிஞ்சு 100%
100% ஹாப்பியா இருக்கீங்க.
கண்டிப்பா.